சிந்தர முடியும் இந்திரன் ஆரமும் தென்திர ஈழ மண்டலம் முழுவதும் விக்கிரம வீர சக்கர கோட்டமும் முதிர்பட வல்லை மதுர மண்டலமும் பாசுடை பழன மாசுனி தேசமும் எரிபடை கேரளர் முறைமயிர் சூடும் என்ற மெய்கீர்த்தியை கொண்ட தமிழ் மண்ணின் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் ஆடி திருவாதிரை விழா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி இந்த ஆண்டு பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது.
தெற்கிலிருந்து பத்தாம் நூற்றாண்டிலே ஒரு மாவீரன் இங்கே இருந்து கங்கை வரை படையெடுத்து மாபெரும் வெற்றியை பெற்று வந்தான். திருமண்ணி வளர பெருநிலச் செல்வையும் போர்ச்செய பாவையும் சீர்த்தனி செல்வையும் தன்பெருந் தேவியராகி என்று தொடங்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற மெய்கீர்த்திக்கு சொந்தக்காரன் அவன். நித்தில நெடுங்கடல் உத்தர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து தெரிவுணல் கங்கையும் அலைகடல் நடுவில் அலம்பல செலுத்தி கங்கையும் கடாரமும் கொண்ட பெருவேந்தனாக விளங்கிய rajendra cholan தான் அந்த மாவீரன்.
கடல் கடந்து வடக்கே கங்கை வரையிலும், தெற்கே இலங்கை முழுவதும், மேற்கே மேலை கடற்கரை முதல் கிழக்கே Malaysia, Singapore, Burma, Sumatra, Java, Nicobar முதலிய நாடுகளையும் வெற்றி கொண்ட ராஜேந்திர சோழனின் தலைநகரமான கங்கை கொண்ட சோழபுரத்தில் பல்வேறு அகழாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு பல தொல்பொருட்கள் வெளிக்கொணரப்பட்டாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நடைபெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் மாளிகை மேடு அகழாய்விற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் தொண்ணூத்தி நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டார். அகழாய்வின் மூலம் கண்டெடுக்கப்பட்ட ராஜேந்திர சோழனின் மாளிகை பகுதியின் எச்சங்களையும் தொல்பொருட்களையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டதோடு ராஜேந்திர சோழனின் சிறப்பினை உலகறியச் செய்யும் விதமாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் பத்து ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி செலவில் புதிய அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என அறிவித்தார். அதன்படி அப்பகுதியில் அருங்காட்சியகம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நீண்ட காலம் சோழர்களின் தலைநகரமாக தஞ்சாவூர் இருந்ததால் அங்கு ஆறு புள்ளி மூன்று ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் ஐம்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஒன்று கோடி செலவில் மாபெரும் சோழர் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என தமிழ்நாடு அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டு அதன்படி சோழர் அருங்காட்சியகமானது அமைத்திட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான இன்று அவர் உருவாக்கிய சோழகங்கம் ஏரியில் நீர்வள ஆதார மேம்பாட்டு பணிகளும் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்படும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்துள்ளார். உலகமே வியக்கும் மாமன்னனாக விளங்கிய முதலாம் ராஜேந்திர சோழனின் புகழ் தமிழ் உள்ளவரை வாழும்.